வணக்கம் நண்பர்களே. நேரலையில் வருவதற்கு மிக தாமதமான நேரம் இது. இலங்கையில் உள்ளவர்கள் நிச்சயமாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள். இல்லாவிட்டால் நேரலை வருகிறேன் என்று தெரிந்து இந்த அதிகாலை 3:30 அளவில் எழுந்திருப்பார்கள். ஆனால் எனக்கு இன்றைய நாளில் நேரம் கிடைத்தது இந்த நேரம் தான். இது மட்டுமல்லாமல் நாளைய தினம் இடம்பெறுகின்ற, அதாவது இன்று ஆக இந்த நேரம் மாறி இருக்கும். இன்றைய தினம் 17ஆம் தேதி இடம்பெறுகின்ற போட்டி இலங்கை நியூசிலாந்து. உங்களை சந்திக்க வேண்டும், சில விடயங்களை பேச வேண்டும் என்று யோசித்தேன். கடந்த ஒரு சில நாட்கள் மிகுந்த பரபரப்பாகி முடிந்திருந்தன. உங்களுக்கோ எனக்கோ விரும்பாத விஷயங்கள் தான் நடந்திருக்கின்றன. இல்லாவிட்டால் உங்களில் ஒரு சிலர் விரும்பிய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் என்னை விரும்பியவர்களை பொறுத்தவரையில் நான் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்று யோசித்தவர்களுக்கு கவலையான விடயமாக இருந்திருக்கலாம். எனக்கு தான் அதிர்ச்சியும் கொஞ்சம் இருந்தது. கஷ்டப்பட்டு உழைத்த இந்த ஒரு மாத உழைப்பு இல்லாமல் போயிருக்கிறது போல தெரிகிறது. பரவாயில்லை, நாங்கள் மக்களின் விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் எங்களை விட பொருத்தமானவர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்று யோசித்தார்கள். இதனால் நாங்கள் தெரிவு செய்யப்படவில்லை. சரி, பரவாயில்லை. ஆனால் முயற்சிகள் குறையாது, நிச்சயமாக முயற்சிகள் தொடரும். அதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த நாளும் விளையாட்டு விஷயங்களுக்கு போவோம். அதுபோல வாக்கெடுத்தவர்கள், அன்பு தெரிவித்தவர்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களது அன்புக்கு நம்பிக்கைக்கும் எப்போது நன்றி கூறியவனாக இருப்பேன். தொடர்ந்து செயற்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வேன். அதுவேளையிலே இடைநடுவே விட்டு போன, இடையிடையே தடைப்பட்டு போன இந்த ஸ்போர்ட்ஸ் விடயங்கள், அதுபோல ARV Loshan news விடயங்களை தொடர்ந்து நான் கொண்டு உங்களுக்கு உறுதி அளித்திருக்கிறேன். அதில் உங்களில் பல பேருக்கு சந்தோஷமா அன்புக்கு நன்றி. அதுபோல விவரமாக விளக்கமாக செய்திகளில் விடயங்களை இன்று, அதாவது இன்றைய தினம் இந்த 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இப்போது இந்த நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகள், முக்கியமாக 4 விளையாட்டு செய்திகளாக இருக்கின்றன. 4 தொடர்களை பற்றி. ஒன்று, இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடர். அதன் மூன்று நாள் சர்வதேச, அதில் இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி இன்று இந்த 17ஆம் தேதி இடம்பெறுகிறது. இப்போது நேரலையில் இணைந்திருக்கின்ற தில்ஷான், ரிஸ்கான், நாஷிப், ஃபைசால் இஸ்மாயில், வினோத், கஷான், ஸ்வர்ட், லோகராச ராகவன், ருத்ரேஷ் லியா, கிருஷ்ணகுமார், முகமது இர்ஃபான், தமிழருவி, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். அது தமிழருவி தானே வினோத் சொல்லுங்க. ஷான்ராஜ், ரத் சக்தி, விராத், பஹ்ரைன்ல இருந்து வந்திருக்கின்றார் வேணும். உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் வெளிநாட்டில் ரமேஷ் ராஜ் துரை இணைந்திருக்கிறார். இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி, அதுபோல ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இந்த நாளில் ஆஸ்திரேலியாவுடன் மாறிப்போனது. ஸ்பென்சர் ஜான்சன் இந்தியா அதாவது 15ஆம் தேதி சாதனை படைத்தது. கலக்கலாக போட்டிகள் தொடர்ச்சியாக இந்தியா படுத்து வரும் சாதனைகள் ஏனைய அணிகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது. இப்போ ஒரு போட்டி என்று நான் திரைப்படம் ஒன்று பார்க்க போயிருந்தேன். அதனால் தான் தாமதமாக வர வேண்டியிருந்தது. திரைப்படம் பார்த்து வந்த அந்த உற்சாகத்தோடு சவுண்ட் சிஸ்டம் விட்டு விட்டு வருகிறதா, இல்லாவிட்டால் கேட்க முடியாமல் இருக்கிறதா? லோகராச ராகவன், இணைய இணைப்பில் ஏதோ சிக்கல் இருப்பதை நான் உணர்ந்தேன். அதை ஆரம்பத்தில் உணர்ந்தேன். யாராவது சொல்வீர்கள் என்று சொல்லி பார்த்திருந்தேன். மற்றபடி என்னால் முடிந்த வரைக்கும் இங்கே இணைய இணைப்பு சரியாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டுதான் இந்த நேரலைக்கு வந்தேன். விட்டு விட்டு வருகிறதா, உங்களுக்கு கேட்கவே முடியாமல் இருந்தால் நான் நிறுத்திவிட்டு பண்ணி போடுவதற்கு சிக்கலாக இருக்கும். நான் விட்டு விட்டு வருது நாசியம் சொல்கிறார். முடியுமானவரை தருகிறேன். கேட்கவே முடியாத அளவுக்கு இருந்தால் நான் நாளைய தினம் தான் உங்களுக்கு தரக்கூடியதாக. இணைய இணைப்பு ரொம்ப சிக்கலா இருக்கும். வாய்ஸ் சம்டைம் பிரேக்கிங், அந்த பிரச்சனை. இந்த இணைய இணைப்பில் சில நேரங்கள் இருக்கிற பிரச்சனை. இது 4G தான். வெளிநாட்டு அளவுக்கு 5G இணைப்பு இலங்கையிலே வரவில்லை. ஃபைபர் 4G தான். ஆடியோ not clear என்று சொல்லி வாய்ஸ் ஆஃப் என் டீம் இங்கே சொல்லியிருக்கிறார். இன்னும் இப்போ ஓகே, அதை விட்டு விட்டு வரும். ரமேஷ் ராஜதுரை இப்போ ஓகே என்று சொல்லி சொல்கிறார். இடையிடையே வரும், கொஞ்சம் மன்னித்துக் கொள்ளுங்கள். முழுமையாக என்னால் சரிப்படுத்தி தர முடியாமல் இருக்கும் இந்த நேரத்தில். அப்படி இல்லாவிட்டால் நாளைய தினம் உங்கள் ரத்னாத் இப்போ ஓகே என்று சொல்கிறார். சரி, நம்பி இருப்போம், அப்படியே ஓகே ஆகட்டும் என்று சொல்லி நம்பி இருப்போம். இப்போது உங்களுக்கான இந்த விடயங்களை கொண்டு வருகிறேன். இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி போல இந்தியா 2020 போட்டிகள் சாதனை படைத்திருக்கு. இப்பொழுது இன்று நான் வந்து இந்த திரைப்படம் முடித்து வந்து மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 2020 சர்வதேச போட்டி நான்காவது போட்டியை பார்த்துக் கொண்டிருந்தேன். மேற்கிந்திய தீவுகளுக்கு இங்கிலாந்து வைத்திருக்கின்ற இலக்கு 219. ஆனால் மேற்கிந்திய தீவுகளும் பதிலடித்து 3 ஓவரில் 30 ஓட்டங்களை பெற்று விளாசி தள்ளி கொண்டிருக்கிறது. அதை பற்றியும் பாருங்கள். முதலில் நான் நாளைய தினம் இடம்பெற போன்ற, நாளை இல்லை என்று இன்று இல்லையா, பள்ளிக்கலையில் இடம்பெற போன்ற இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி பற்றி பார்க்கலாம். இந்த போட்டியில் இருக்கிற ஸ்பெஷல் என்னவென்று சொன்னால், நேசன் சவுதி அரேபியாவிலிருந்து சவுண்ட் விட்டு வருகிறது. அவரும் அதை தான் சொல்கிறார். மனித குலங்கள் முடியுமானவரை விரைவாக முடித்து விட்டு போக பார்க்கிறேன். விட்டால் இந்த நாளில் இந்த நேரலை வர முடியாது. சவுண்ட் ப்ராப்ளம் வந்து ஹாய் படி சொல்கிறார். ஓகே, நாளைக்கே வர சொல்லி சொல்கிற காரணம் இந்த நாளில் இந்த சிக்கல் ஒன்று இருப்பதாக தெரிகிறது. தொடர்ச்சியாக பல பேர் கேட்க முடியாத நிலை இருப்பதாக சொன்னால் நான் அப்படியே விட்டு விட்டு நாளை திரும்பி வருகிறேன். லாரன்ஸில் ஓகே சரி. இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறும். கண்டிப்பள்ளி கண்டி ரசிகர்களுக்கு சந்தோஷமான விடயமாக இருக்கும். தம்புள்ளையில் T20 சர்வதேச போட்டிகள் இரண்டும் முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியும் ஆடப்பட்ட பிறகு அப்படியே கண்டிக்கு போட்டி மாறுகிறது. இது நியூசிலாந்துக்கு சாதகம் தரக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. காரணம், வேகப்பந்து வீச்சாளர்களுக்கும் ஸ்விங்குக்கும் சாதகமான நாடுகளுமாக பள்ளைக்கரை இப்பொழுதும் இருந்து வருவது. ஆனால் பள்ளைக்கரையில் அண்மை காலத்தில் கூட சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து இலங்கை உருட்டுகிறது. எனவே இப்படியான சூழ்நிலையில் வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருக்கின்ற ஆடுகளத்தை இலங்கை அணி தன்னுடைய புதிய வியூகத்தை வைத்து பயன்படுத்தும் என்று ஜெயசூரிய சொல்லியிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக தலைமை தேர்வாளரான உப்புல் தரங்கவும் அதைத்தான் அதிகமாக விரும்புகிறார். இலங்கை அணி தனக்கான சவாலை எடுத்துக்கொண்டு ஆட வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். எனவே அந்த சவாலை இலங்கை பயன்படுத்திக் கொள்ளுமா என்பதுதான் முக்கியமான விடயம். அணியிலே ஒரு சில மாற்றங்கள் வரலாம். கடைசியாக இடம்பெற்ற போட்டியானது குசல் மெண்டிஸின் மிகச்சிறப்பான சதம், அதுபோல அபிஷேக பெர்னாண்டோவின் சதம். இந்த இரண்டு பேரும் தங்களுடைய நான்காவது சதங்களை எடுத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு மகீஷ் தீக்ஷண தொடக்கம் அத்தனை பேரும் கலக்கி இருந்தார்கள். இந்த முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியில் இலங்கையின் அபாரமான வெற்றி, 300க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை குவிக்க துடுப்பாட்டம் காரணமாக இருந்தால், பின்னர் நியூசிலாந்து அணியின் சவாலை முடக்க பந்து வீச்சாளர்கள் காரணமாக அமைந்தார்கள். தில்ஷான் மதுசங்க 3 விக்கெட்டுகளை எடுத்தார், அவர் கூட கலக்கி இருந்தார். அதுபோல தீக்ஷண மற்றும் சரித் அசலங்கா ஆகியோர் கலக்கி இருந்தார்கள். வெண்டசை உள்ளே விளையாட வனிந்து ஹசரங்க இல்லாமல் இலங்கை சிறப்பாக ஆடியது. எனவே இன்று இடம்பெறுகின்ற இந்த போட்டியில் ஜனித் லியனகேயை அதிகமாக இலங்கை பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஒரு வேக பந்து வீச்சாளரை விட்டுவிட்டு இலங்கை விளையாட எத்தனிக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக ஒரு சுழல் பந்து வீச்சாளர், மன்னிக்கவும், ஜெஃப்ரி வெண்டசை 6 ஓவரில் 40 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். வனிது ஆட முடியாது இந்த தொடர் முழுவதும். எனவே வெண்டசையை விட்டுவிட்டு ஒரு வேக பந்து வீச்சாளரை கொண்டு வரலாமா என்று இலங்கை முனையக்கூடும். காரணம், அப்படி இருந்த போதிலும் மகேஷ் தீக்ஷண மற்றும் கமிந்து மெண்டிஸ், சரித் அசலங்கா ஆகியோர் இருக்கிறார்கள். ஆனால் பிரதானமான ஒரே ஒரு சுழல் பந்து வீச்சாளரை மட்டும் வைத்துக் கொண்டு இலங்கை ஆடுவது அவ்வளவு சிறப்பானதாக அமையாது என்ற காரணத்தால் ஒரு துடுப்பாட்ட வீரரை விட்டுவிட்டு இலங்கை அணி சகோதர வீரராக சமிந்து விக்ரமசிங்கே உள்ளே கொண்டு வருவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதப்படும். இன்று இடம்பெற்ற பயிற்சிகளின் போது, அதாவது சனிக்கிழமை இடம்பெற்ற பயிற்சிகளின் போது, ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறுகின்ற இந்த போட்டியில் இலங்கை ஜனித் லியனகேயை அதிகமாக பந்து வீச்சிலை பயன்படுத்துவதா இல்லாவிட்டால் சமிந்து விக்ரமசிங்கவை அவரது இடத்துக்கு கொண்டு வருவதா என்பது மட்டும்தான் இப்போது கேள்விக்குறியாக இருந்த ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த குழப்பம் மட்டும்தான் இலங்கையின் புதிய வியூகமாக இருக்கும். அதுபோல நாணய சுழற்சியில் வந்தால் இலங்கை முதலில் துடுப்படுத்த ஆடுவது என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த போட்டி மிக தீர்க்கமானது. குறிப்பாக தொடரை வெல்வதற்கான இலங்கையின் ஆயத்தமாக இருக்கும். நியூசிலாந்து இந்த போட்டியில் வந்தால் தான் தொடரை வென்றெடுக்கிறார். இலங்கை 15 ஆண்டுகளுக்கு பிறகு, 9 ஆண்டுகளுக்கு பிறகு நியூசிலாந்தை முதல் தடவையாக ஒரு நாள் போட்டியில் வீழ்த்தியது இங்கே தம்புள்ளையில் வைத்து. அதற்கு துடுப்பாட்டம் உதவி இருந்தது, சுழல் பந்து வீச்சாளர்களும் உதவி இருந்தார்கள். இதை கொஞ்சம் மாற்றி இலங்கை அணி வேக பந்து வீச்சாளர்கள் மூலமாக ஒரு போட்டியை வெல்ல வேண்டும் என்பது ரசிகர்கள் எங்களது எதிர்பார்ப்பு. குறிப்பாக இப்போது நியூசிலாந்து தன்னுடைய வேக பந்து வீச்சாளர்களை சிறப்பான முறையில் பயன்படுத்தும். அந்த இடத்திலேதான் இந்த மாற்றத்தையும் இலங்கை செய்து பார்க்க முடியுமா என்பது குறித்து தேர்வாளர்கள் யோசித்திருக்கிறார்கள். எனவே பள்ளைக்கலை போட்டியை கண்டுகளிக்க செல்வோருக்கு ஒரு முக்கியமான விடயம், மழை குறுக்கிடக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஒரு முழுமையான போட்டியை நீங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி கருதப்படுகின்ற இந்த நேரத்தில் நீங்களும் சென்று போட்டியை பார்க்க வேண்டும். குறிப்பாக கண்டி பள்ளிக்கலை மைதான போட்டி என்பது ரசிக்கக்கூடியது. யாருக்கு தெரியும், சில விடைகள் நானே நாளைய தினம் யோசித்துவிட்டு இங்கே இருந்து புறப்பட்டு ஒரேடியாக போட்டியை பார்க்க வரலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவு தூரத்துக்கு தொடர்ச்சியாக இந்த மும்முரமான அலுவல்களில், அரசியல் அலுவல்களில் உடித்திருந்த காரணமாக கிரிக்கெட்டிலும் என்னை முழுமையாக கொள்ள முடியவில்லை. இந்த போட்டியை பார்க்க கண்டிக்கு வரலாம். காரணம், கண்டியிலே வந்து போட்டி என்பது ஒரு தனியான சந்தோஷம். பள்ளிக்கலை மைதானம் இன்னும் ரசிகர்களால் நிறைந்திருக்கும். எனவே இரண்டாவது மூன்றாவது ஒரு நாள் போட்டிகள் பள்ளிக்கலை இடம்பெற இது சாம்பியன்ஸ் டிராபிக்கான ஆயத்தமாக இருக்கும், குறிப்பாக நியூசிலாந்து பொறுத்தவரை. ஆனால் இலங்கைக்கு சாம்பியன்ஸ் டிராபி ஆடலாமா இல்லையா என்பது இப்போதைக்கு சஸ்பென்ஸ் விடயமாக இருப்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இலங்கை இந்தியா ஆடாது காரணத்தால், இந்தியா சாம்பியன்ஸ் டிராபிக்கு பயணிக்காது என்ற காரணத்தால் இலங்கைக்கு அந்த கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இலங்கை ஆடக்கூடியதாக இருந்தால் அது இந்த முறை இந்த தொடர் பயிற்சியின் மூலமாக தான் இலங்கை சாம்பியன்ஸ் டிராபிக்கு தன்னை தயார்படுத்த வேண்டும். அதற்கும் இந்த தொடர் முக்கியமானதாக இருக்கும். ஜெயசூரியவை கண்மை காலமாக ஒரு நல்ல பயிற்றுவிப்பாளர் இலங்கை அணியை மறுபடி வெற்றியின் பாதையில் கொண்டு வந்திருக்கின்றார். இதுவரை சாத்தியப்படாத வெற்றிகள் இலங்கை அணி இப்போது சாதிக்க சாத்தியமாக அமைந்திருக்கிறார் என்ற அடிப்படையில் அவருக்கு தனியான புகழ் வந்து சேர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதை அவர் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும்.
என்று விரும்புகிறார். எனவே அதற்கும் நாளைய வெற்றி, இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறும் இந்த போட்டியின் வெற்றியும் மிக முக்கியமானதாக அமையும். பார்க்கலாம். நியூசிலாந்தும் தனது புதிய அணியை இப்பொழுது ஈடுபடுத்திக் கொள்கிறது. ஒரு கட்டமைப்பு மாற்றத்துக்கான அணி. அதே வேளையிலே நம்ம டீம் சவுதியும் தன்னுடைய ஓய்வை பற்றி முடிவெடுத்து விட்டார். டெஸ்ட் போட்டிகளில் அவர் ஓய்வு பெறுகின்ற முடிவை எடுத்திருக்கிறார். எனவே அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்பதாக இருந்தால் இந்த தொடர் அவர்களுக்கான இளைய வீரர்கள் பல பேரையும் கொண்டு வந்து தந்திருக்கிறது. அதே வேளையிலே அடுத்த கட்டத்துக்கான வீரர்களின் தெரிவு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று யோசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போட்டி முக்கியமானதாக இருக்கும். தொடரை வெல்வதற்கு மட்டுமல்ல, அணியை தீர்மானிப்பதற்கு போன்ற பல்வேறு விடயங்களுக்காக நாங்களும் அதை பற்றி காத்திருக்கோம். அதேபோல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இந்தியா தன்னுடைய புதிய சாதனைகளை படுத்துக் கொண்டு செல்கிறது. 2020 சர்வதேச போட்டிகளில் 250க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை 3 தடவைகள் குவித்த ஒரே அணியாக இப்போது இந்தியா மாறியிருப்பது முக்கியமானது. அதை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்று இடம்பெற்ற ஆஸ்திரேலிய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை பற்றி பார்த்துவிட்டு வரலாம். இந்த போட்டி முக்கியமானதாக அமைந்தது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவின் இளைய வீரர்கள் ஜார்ஜ் இங்கிலீஷின் தலைமையில் தங்களுடைய வெற்றியை பதிவு செய்து கொண்டார்கள். தொடரையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். இது 2020 சர்வதேச போட்டி. இறுதியாக இடம்பெற்ற ஒருநாள் சர்வதேச போட்டியில் ஜார்ஜ் இங்கிலீஷின் தலைமையில் முதலாவது தோல்வி. எனவே தொடரை இழந்தது ஆஸ்திரேலியா. சரித்திரபூர்வமான தொடர் வெற்றி பாகிஸ்தானுக்கு முதல் தடவை கிடைத்தது. பாகிஸ்தான் ஒருநாள் போட்டிகளில் அண்மை காலமாக பெரிய அளவில் சோபித்தது கிடையாது. அதுவும் ஆஸ்திரேலியாவை நீண்ட காலத்துக்கு பிறகு வென்றிருக்கிறது என்று வந்த வேளையில் 2020 சர்வதேச போட்டிகளில் இதைவிட அதிகமாக பாகிஸ்தான் சாதிக்கும் என நம்பியிருந்தார். ஆனால் முதல் போட்டியில் குறுகிய ஓவர்கள் 7 ஓவர்கள் கொண்ட போட்டியாக இடம்பெற்ற போட்டி, அந்த போட்டியில் ஆஸ்திரேலியா வந்த பிறகு இந்த போட்டி இன்னும் இலகுவாக மாறிப்போனது. 13 ஓட்டங்களால் வெற்றி. அதுவும் ஒரு கட்டத்தில் ஆஸ்திரேலியா ஆரம்பத்திலே மேத்யூ ஷார்ட், ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் ஆகியோரது இணைப்பாட்டத்துக்கு பிறகு கொஞ்சம் தளம்பி இருந்தது. இதில் ஷார்ட் 32 ஓட்டங்களை எடுத்தார். வெறும் 17 பந்துகளில் 2 சிக்ஸர்கள் 2 4 ஓட்டங்கள். ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் 9 பந்துகளில் 20 ஓட்டங்கள் எடுத்தார். ஒரு சிக்ஸர் 3 4 ஓட்டங்கள். இந்த 2 பேரும் 50 ஓட்டங்களை வெறும் 3 ஓவர்கள் 4 பந்துகளில் பெற்ற பிறகு கொஞ்சம் தளம்பு. அணித்தலைவர் ஜார்ஜ் இங்கிலீஷ் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்தார். மேக்ஸ்வெல் 21, ஸ்டாய்னிஸ் 14, டிம் டேவிட் 18, ஹார்டி 28 ஓரளவு சமாளித்த ஓட்டங்களை எடுத்து இறுதியாக 147 ஓட்டங்களை எடுத்தது ஆஸ்திரேலியா. 148 என்பது இலக்கு. இந்த மைதானம் சிட்னி மைதானத்தில் இந்த இலக்கு சராசரியானது. பாகிஸ்தானால் துரத்தப்படக்கூடியது என்று யோசித்திருந்தோம். பந்துவீச்சிலே ஹரிஸ் ராஃப் 22 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். அப்பாஸ் அப்ரிடி கலக்கியிருந்த 4 ஓவர்களில் வெறும் 17 ஓட்டங்களை கொடுத்து 3 விக்கெட்டுகள். சுஃபியான் முக்கீம் 4 ஓவரில் 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட். ஓட்டங்களை கொடுத்தவர்கள் ஆரம்ப பந்து வீச்சாளரான ஷைன் ஷாஃபிடியும் நசீம் ஷா 2 பேரும் சேர்ந்து 8 ஓவரில் 83 ஓட்டங்களை கொடுத்தார்கள். மற்ற 3 பேரும் சேர்ந்து 12 ஓவர்களில் கொடுத்தது 64. ஆனால் பாகிஸ்தான் துடுப்பாட்டத்தை ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சு பிடுங்கி எடுத்தது. சேவியர் பார்ட்லெட்டும் ஸ்பென்சர் ஜான்சனும் ஆரம்ப பந்துவீச்சு கலக்கி இருந்தார்கள். தப்பித்துக் கொண்டவர் உஸ்மான் கான் மட்டும். அவர் 52 ஓட்டங்களை எடுத்தார். அவருக்கு நல்ல இணைப்பாட்டத்தை கொடுத்திருந்தார் இர்ஃபான் கான். இந்த 2 பேரும் தான் 10 ஓட்டங்களை அல்ல 15 ஓட்டங்களை தாண்டியவர்களில் 2 பேர். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த அணித்தலைவர் முகமது ரிஸ்வான் 16 ஓட்டங்களை எடுத்தார். பாபர் அசாம் 3, ஃபர்ஹான் 5, சல்மான் அகா முதல் பந்திலேயே முட்டை, அப்பாஸ் அப்ரிடி 4, ஷாஹின் அப்ரிடி 0 என்று விரைவாக விக்கெட்டுகள் போயின. இந்த நாளில் பாகிஸ்தானின் 4 வீரர்கள் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம்.
பந்து வீச்சில் கலக்கி இருந்தார் ஸ்பென்சர் ஜான்சன். உபாதையிலிருந்து மீண்டு வந்தவர் அவருடைய இடது கை பந்து வீச்சிலே 4 ஓவர்களில் வெறும் 26 ஓட்டங்களை கொடுத்து 5 விக்கெட். ஜம்பா ஓட்டங்களை கட்டுப்படுத்தி ஓட்ட எண்ணிக்கையை இறுக்கி இருந்தார். அவரும் 19 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகள். இறுதியாக ஆஸ்திரேலியா 134 ஓட்டங்களுக்கு பாகிஸ்தானை சுருட்டி 13 ஓட்டங்களால் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. இந்த வெற்றியின் காரணமாக அமைந்த ஸ்பென்சர் ஜான்சன் தொடரின் நாயகன், மன்னிக்கவும் போட்டியின் நாயகன். ஆஸ்திரேலியா தொடரை வென்றெடுத்தது 2-0. இன்னும் ஒரு போட்டி எஞ்சி இருக்கிறது. ஆனால் இப்போது தொடர் வெற்றி பெறப்பட்டிருப்பது முக்கியமானது. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் T20 சர்வதேச போட்டிகள் என்று சொன்னால் வேறு எந்த அணிகளும் வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி இந்தியா. அது நேற்றைய நாள் என்று வரும்போது நேற்று முன்தினம் 15ஆம் தேதி இந்தியா 135 ஓட்டங்களால் தென்னாப்பிரிக்காவை தோல்வியடைய செய்தது. 283 ஓட்டங்களை குவித்தது. சஞ்சு சாம்சன் ஏதோ விரதம் எடுத்திருக்கிறார் போல, அடித்தால் 100 இல்லாவிட்டால் முட்டை. அடுத்தடுத்து 2 நூறுகள் பங்களாதேஷுக்கு எதிராகவும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராகவும். அதுக்கு பிறகு அடுத்தடுத்து 2 முட்டைகள் 0. அதுக்கு பிறகு நேற்று ஒரு ஆட்டம் எடுக்காத சதம். அவரோடு 3ஆம் இலக்கத்தை இப்பொழுது தனதாக்கி இருக்கின்ற திலக் வர்மா சேர்ந்து கொண்டு சதம் அடித்தார். இந்த 2 பேரது விடாசல் 283 ஓட்டங்கள் இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்தது. தென்னாப்பிரிக்காவினால் துரத்த முடியாத இலக்கு. தென்னாப்பிரிக்கா இந்த ஓட்டு எண்ணிக்கையை எதிர்கொள்ள முடியாமல் சுருண்டு போய் 148 ஓட்டங்களுக்கு சுருண்டு 135 ஓட்டங்களால் தோற்று போனது. இந்தியாவின் சாம்பியன்ஸ் டிராபி, இந்த சாம்பியன்ஸ் டிராபிக்கு செல்ல முடியாது என்று இருந்த வேளையில் T20 உலக கிண்ணத்தை இந்தியா 11 ஆண்டுகளுக்கு பிறகு வென்றது எங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த வருடம் நடப்பு சாம்பியனாக இருக்கின்ற இந்தியா இதற்கு பிறகு தொடர்ச்சியாக அவர்கள் வென்று கொண்டிருக்கிறார். இந்த வருடத்தில் அவர்கள் ஆடிய T20 சர்வதேச தொடர்களில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இந்த தொடரையும் சேர்த்து அவர்கள் தொடர்ச்சியாக இரண்டே இரண்டு போட்டிகளை மட்டும் தோற்று எல்லா தொடர்களையும் வென்றிருக்கிறார். இந்தியா 2024ஆம் ஆண்டு T20 உலக கிண்ணத்தோடு சேர்த்து ஆடிய 26 பூர்த்தி செய்யப்பட்ட T20 சர்வதேச போட்டிகளில் 22 போட்டிகளில் வென்றிருக்கிறார்கள். சூப்பர் ஓவரில் ஆடிய 2 போட்டிகளையும் அவர்கள் வென்றெடுத்திருக்கின்றார்கள் என்பது முக்கியமான. ஒரு குறிப்பிட்ட வருட காலத்தில் டெஸ்ட் அந்தஸ்து பெறாத அணிகளையும் சேர்த்து பார்க்கும்போது அதிகமான வெற்றி சதவீதத்தை T20 சர்வதேச போட்டிகளில் கொண்ட நாடாக பாகிஸ்தானின் சாதனை இந்தியா முந்தி இருக்கிறது. நேற்று முன்தினம் வெற்றி. பாகிஸ்தான் 19 போட்டிகளில் 17 போட்டிகளை வென்றது. இந்தியா 26 போட்டிகளில் 24 போட்டிகளை வென்று கலக்கியிருக்கிறது. அதிகமான போட்டிகளை வென்ற நாடு என்ற பெருமை உகண்டாவுக்கு இருக்கிறது. கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 33 போட்டிகளில் 29 வெற்றிகளை பதிவு செய்தது. இதுபோல இந்தியா 250க்கு மேற்பட்ட ஓட்டங்களை அதிக தரவை பெற்றுக் கொண்ட அணியாக இப்பொழுது மாறியிருப்பது முக்கியம். இதுல இந்தியாவை இப்போதைக்கு அசைப்பதற்கு வேறு எந்த அணிகளும் கிடையாது. டெஸ்ட் அந்தஸ்து பெறாத அணிகள் மட்டுமல்ல, ஏனைய எல்லா டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகள் மட்டுமல்ல, டெஸ்ட் அந்தஸ்து பெறாத அணிகளுக்கும் இப்பொழுது இந்த வாய்ப்பு கிட்டவே இல்லை என்பது முக்கியமானது. எனவே சஞ்சு சாம்சன், திலக் வர்மா இந்த 2 பேரும் இந்தியாவின் புதிய T20 ஹீரோக்கள். அவர்களது விழாசல் இந்தியா மூன்றாவது தடவையாக T20 சர்வதேச போட்டிகளில் 250 ஓட்டங்களை கடக்க வைத்தது. அதில் அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கையாக அமைந்தது அண்மையில் பங்களாதேஷுக்கு எதிராக அவர்கள் பெற்றுக்கொண்ட 297 ஓட்டம். நேற்று முன்தினம் பெறப்பட்ட 283 ஓட்டங்கள் T20 சர்வதேச போட்டிகளில் ஆடவர் T20 சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்ட ஐந்தாவது அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை.
சிம்பாப்வே 344 ஓட்டங்களை அண்மையில் தான் எடுத்தது கம்பியா அணிக்கு எதிராக. நேபாளம் 314 ஓட்டங்கள் மங்கோலியாவுக்கு எதிராக. இந்தியா 297 ஓட்டங்கள் பங்களாதேஷுக்கு எதிராக. அதுபோல ஜிம்பாப்வே அண்மையில் 286 ஓட்டங்களை எடுத்தது கடந்த அக்டோபர் 19ஆம் ஆண்டு சீஷெல்ஸ் அணிக்கு எதிராக. இந்தியா 283 ஓட்டங்கள் ஒரு விக்கெட்டை இழந்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. சிம்பாப்வே தகுதிகான் சுற்றிலே ஆடவிட்டால் இன்னும் பல சாதனைகளை முறியடிக்கும் போல இருக்கிறது. அதை முறியடிக்க இந்தியா தான் வர வேண்டியிருக்கு. இதுபோல ஒரே 2 சதங்களை எடுத்த டெஸ்ட் விளையாடும் நாடுகளைச் சேர்ந்த முதலாவது அணியாக மாறுகிறது இந்தியா. சர்வதேச போட்டிகளில் இதுவரைக்கும் 2 தடவைகள், ஒன்று செக் குடியரசு, இன்னும் ஒன்று ஜப்பான் செய்திருக்கிறது. இந்தியா முதல் தடவையாக இதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. செக் குடியரசு, ஜப்பான், சிம்பாப்வே இந்த 3 அணிகளுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இந்த 3 அணிகளும் தான் 250க்கும் மேற்பட்ட T20 சர்வதேச ஓட்ட எண்ணிக்கைகளை 2 தடவைகள் பெற்று இந்தியா அதை மூன்றாவதாக மாற்றியிருக்கிறது. அதுபோல இந்தியாவுக்கு T20 சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்ட முதலாவது இரட்டை சத இணைப்பாட்டமும் திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனும் பெற்றுக்கொண்ட இணைப்பாட்டம். இதுவரை காலமும் ரோஹித் சர்மாவும் ரிங்கு சிங்கும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இந்த வருடத்தில் பெற்றுக்கொண்ட 190 ஓட்டங்கள் தான் அதிகபட்ச ஓட்ட சாதனையாக இருந்தது. அதை முறியடித்திருக்கிறார்கள். இதுபோல இந்தியா 23 சிக்சர்களை விளாசி தள்ளியிருந்தது முக்கியம். எனவே இந்தியா சாதனைக்கு மேல் சாதனையாக இங்கே படைத்துக் கொண்டிருக்க T20 சர்வதேச போட்டிகளில் அதிகமான தனிநபர் சதங்களை பெற்றுக்கொண்ட அணியாகவும் இந்தியா வேறு எந்த அணியாலும் நெருங்க முடியாத அளவு தூரத்தில் இருக்கிறது. 23 சதம். நியூசிலாந்து 12, ஆஸ்திரேலியா 11, தென்னாப்பிரிக்கா 8, இங்கிலாந்து 7, மேற்கிந்திய தீவுகள் 6 அடுத்தடுத்த இடங்களில் இருக்கிறது. எனவே கலக்கலாக இங்கே இருக்கிறது. சஞ்சு சாம்சனை பொறுத்தவரையில் ஒரு வருடத்திலேயே 3 T20 சர்வதேச சதங்களை பெற்றுக்கொண்ட ஒருவராக சஞ்சு சாம்சன் மட்டுமே இருக்கின்றார். அதுபோல இதுவரைக்கும் T20 சர்வதேச போட்டிகளில் இதுவரைக்கும் 3 சதங்களுக்கு மேல் பெற்றுக் கொண்டவர்கள் 8 பேர் மட்டும். சாம்சன் விரைவாகவே 5 போட்டிகளில் 3 சதங்களை கடந்து அப்படி இப்பொழுது 9வது வீரராக வந்திருக்கிறார். வாழ்த்துக்கள், கலக்கல். எனவே இந்தியா இந்த அச்சுறுத்தலை எல்லா நாடுகளுக்கும் வழங்கப் போகும். எல்லா நாடுகளும் இனிமேலும் இப்படியான பெரிய ஓட்ட எண்ணிக்கைகளை பெறும்போது இந்தியாவுக்கு எதிராக இன்னும் T20 சர்வதேச போட்டிகளில் அதிக அளவில் ஈடு கொடுத்து ஆட வேண்டியிருக்கும். இன்னும் அதிக அளவில் கவனித்து ஆட வேண்டியிருக்கும். இது ஒரு பெரிய சிக்கலான சூழ்நிலை ஒன்று ஏற்படுத்த போகுது. இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவுக்கு இன்னும் ஒரு சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டது. பார்டர் கவஸ்கர் தொடர் ஆரம்பிக்கும் நவம்பர் மாதம் தான் 22ஆம் தேதி முதல் போட்டி. இதற்காக இப்பொழுது இந்தியா தயாராகி கொண்டிருக்க உபாதைகள் அவர்களை போட்டு வாட்டுகின்றன. ஏற்கனவே ரோஹித் சர்மா இந்த தொடரில் ஆட மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான சூழ்நிலையில் அவருக்கு பதிலாக KL ராகுலை உள்ளே கொண்டு வரலாம் என்று இந்தியா முடிவெடுத்திருக்கு. அவருக்கு உபாதை என்ற சிக்கல். இன்னும் ஒரு ஆரம்ப துடுப்பாட்டவர் சுப்மன் கில்லுக்கும் உபாதை. பார்டர் கவாஸ்கர் தொடர் ஆரம்பிக்கும் முதலே இந்தியாவுக்கு இந்த சிக்கல்கள் இம்முறை துரதிருஷ்டம் வாய்ந்த இந்தியாவாக மாறப்போகிறது என்ற கேள்வியை கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் பெர்த் டெஸ்ட் போட்டிக்கு ஒரு வாரம் தான் இருக்கிறது. அதற்கு முன்னதாக அதுவும் பெர்த்தை ஆஸ்திரேலியா அதிவேகமான ஆடுகளமாக தயார் செய்து வைத்திருக்கும் நேரத்தில் இந்த சிக்கல் அவர்களுக்கு மிகப்பெரிய கேள்விகளை கொண்டு வந்திருக்கிறது. ஏற்கனவே ஷமி இல்லை பந்துவீச்சு பட்டியலில், அதுபோல விராட் கோலி முழுமையான ஃபார்மிலே இல்லை, ரோஹித் சர்மா இல்லை முதல் போட்டியில், பும்ரா தான் தலைவர் முதல் தடவையாக. அப்படி இருக்கும்போது இந்த உபாதைகளும் சேர்ந்து இந்தியாவை பலவீனமாக மாற்றி விடுமோ என்ற கேள்வி எழுந்திருக்கு.
நாளைய தினம் மேற்கிந்திய தீவுகள் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான தொடர், அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு வரும்போது இன்னும் சாம்பியன்ஸ் டிராபி பற்றிய பல்வேறு விடயங்களை பார்க்கலாம். இப்போது இறுதியாக இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகள் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியின் முடிவை கூட நாளைய தினம் தான் பார்க்க போறோம். ஆனால் அதற்கு ஆடிய இங்கிலாந்து இன்னிங்ஸை பற்றி சொல்லிவிட்டு போறோம். நம்புகிறேன். இங்கிலாந்து 218 ஓட்டங்களை பெற்றது. கிராஸ் ஆயில் மைதானத்தில் இடம்பெறுகிற போட்டி இது. பகல் இரவு போட்டி. மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தவரையில் அங்கே இரவாக இருந்தால் எங்களுக்கு பகல். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இந்த தொடரை பொறுத்தவரையில் குறிப்பாக மேற்கிந்திய தீவுகள் அணி இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறது இலங்கையிலே தோற்ற பிறகு. இதுவரைக்கும் இடம்பெற்ற 2020 சர்வதேச போட்டிகளில் ஐந்தாவது மறுபடியுமான போட்டி நாளைய தினம் இடம்பெற்ற போது. இதுவரைக்கும் இடம்பெற்ற முதல் 3 2020 சர்வதேச போட்டிகள் முதல் போட்டியில் இங்கிலாந்து வென்றது, இரண்டாவது போட்டியிலும் இங்கிலாந்து வென்றது, மூன்றாவது போட்டியிலும் இங்கிலாந்து வென்றது. தொடர் இப்பொழுது இங்கிலாந்து. ஆனால் மாற்றி அமைக்க வேண்டும், கடைசியாக ஒரு ஆறுதல் வெற்றியை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று மேற்கிந்திய தீவுகள் முனைகிறது. ஒரு நாள் போட்டிகளை கொண்ட தொடரில் மேற்கிந்திய தீவுகள் சாம்பியன் ஆனது. எனவே இப்பொழுது 2020 சர்வதேச போட்டியிலும் கடைசி 2 போட்டிகளிலும் தோற்றுவிடக் கூடாது, இங்கிலாந்து 5-0 என்று வென்றுவிடக் கூடாது என்று போராடுகிறது. ஆனால் இன்றும் இங்கிலாந்து வெல்லும் போல இருக்கிறது. இங்கிலாந்து சார்பாக பில் சால்ட் 35 பந்துகளில் 55 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஜேக்கப் பெத்தல் 32 பந்துகளில் 62 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். பட்லரும் கை கொடுத்தார், 23 பந்துகளில் 38. சாம் கரான் 13 பந்துகளில் 24 ஓட்டங்களை எடுத்தார். மேற்கிந்திய தீவுகளின் பந்துவீச்சிலே குடாகேஷ் மோட்டி 2 விக்கெட்டுகள். ஆனால் மேற்கிந்திய தீவுகள் விடாமல் பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஷாய் ஹோப் 19 பந்துகளில் 2 6 ஓட்டங்கள், 6 4 ஓட்டங்கள், ஆட்டம் இழக்காமல் 40 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருக்கிறார். ஈவன் லூயிஸ் ஆட்டம் இழக்காமல் 15. எனவே துரத்தி கொண்டுகிறார்கள் சளைக்காமல் பவர் பிளே முடிவடைய முதல் 60 ஓட்டங்களை தாண்டி இருக்கிறார்கள். எனவே துரத்தலாம். மேற்கிந்திய தீவுகளின் கடைநிலை துடுப்பாட்ட வீரர்களுக்கு கை கொடுக்கும். பார்ப்போம் இந்த போட்டி எவ்வளவு தூரத்துக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கா இல்லாவிட்டால் இங்கிலாந்துக்கா சாதகமாக அமைய போகிறது என்று பொறுத்து. இந்த வேளையிலும் ஈடு கொடுத்து இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். விடைபெறும் முதல் சசிதரன் நன்றி சகோதரா. ரியல் லோஷன் என்று கூப்பிடுகிறார். செல்வகரன் எம்பி ஆயிட்டீங்களா என்று கேட்டீங்கன்னா, இல்லை சகோதரா, 5 வருடம் தள்ளி போடப்பட்டது. நம்முடைய வெற்றி 5 வருடமோ எத்தனை வருடமோ தெரியாது, இம்முறை தள்ளி போடப்படுகிறது. நீங்கள் எம்பி ஆகி விட்டீர்களா இன்னும் எனக்கு தெரியாது. வசீகரன் இல்லை சகோதரா, தூற்று விட்டோம். மக்கள் நாங்கள் வேண்டாம் இப்போதை கண்டு சொல்லுகின்றார். ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும் மக்களது ஜனநாயக முடிவை. செல்வகரன் ஒரே ஓவரில் பந்து வீச்சாளர் வேக பந்து மற்றும் சுழல் பந்து வேண்டும் மாற்றி வீச வேண்டும். நிச்சயமாக நடுவருக்கு சொல்ல வேண்டும். Right arm over medium pace fast bowling, right arm over spin இல்லாவிட்டால் வழமையாக நாங்கள் இரண்டு கைகளால் பந்து வீசுகின்ற பந்து வீச்சாளர் கூட அதை பற்றி சொல்ல வேண்டும். எனவே அது ஒரு முக்கியமான விடயம், அதை சொல்லிவிட்டு செய்யலாம். துனித் எங்கே என்று நுஸ்கி ஹாசன் கேட்டீங்கன்னா, துனித் 2020 போட்டிகள் கொண்டு வரப்பட்டார். ஒரு நாள் போட்டியில் இருக்கின்றார், குழாமில் இருக்கின்றார், ஆடவில்லை. ஓகே செல்வகரன் நன்றி. சரி, எனவே நாங்கள் இப்பொழுது விடைபெறலாம் என்று நம்புகிறேன். ஏனைய விடயங்களை நாளை தினம் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை, இன்று இப்போது அதிகாலை 4 மணியாகிறது. இரவு வேளையில் இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி முடிந்த பிறகு நம்பிக்கையோடு, நல்ல செய்தியோடு, வெற்றி செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.